அடுத்து நமது வினாத்தாளில் பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக என்று ஒரு வினா கேட்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்த அசல், அமல், அல்வா, நகல், மசோதா, மாமூல், மசோதா, வக்கீல், வாயிதா, வாரிசு, தபால், வாபஸ், அண்டா இந்த வார்த்தையெல்லாம் அரபி அல்லது பாரசீக சொல் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அரபியாவில் இருக்கக்கூடிய பாரசீக சொற்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதில் அருணகிரிநாதர் திருப்புகழில் சித்தர் விஞ்சையர் மாகர் சபாஸ் என அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். சித்தர் விஞ்சையர் மாகர் சபாஸ் என என்ற வார்த்தையை அருணகிரிநாதர் பயன்படுத்துகிறார். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழில் கூட குமரகுருபரர் குறவர் மகட்கு சலாமிடற்கு ஏக்கரு குமரை போற்றுதுங்கிறார். இங்கே சலாம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். சபாஷுங்கிற வார்த்தையும் சலாம்ங்கிற வார்த்தையையும் இந்த இரண்டு தமிழ் பெரியவர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. எனவே அரபி பாரசீக சொற்கள் நம்முடைய தமிழில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வந்து இறங்கி தமிழோடு கலந்து ஒரு சொற்களாக மாறிவிட்டன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய சொல்ல நம்ம தமிழ் சொல் என்று நினைத்து கொண்டிருப்போம். அண்டாங்கிற வார்த்தையை நம்ம தமிழ் சொல் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அண்டாங்கிற வார்த்தை பாரசீக சொல். நகலுங்கிற வார்த்தை, அமலுங்கிற வார்த்தை, அதில் ஆவல ஆரம்பிச்சதுனால அவையெல்லாம் தமிழ் வார்த்தை அப்படின்னு அர்த்தம்லாம் கிடையாது. அல்வா அப்படின்னா ஆள ஆரம்பிச்சிருக்கு, அதனால் அது தமிழ் வார்த்தை அப்படிலாம் கிடையாது. அதனாலே பிற மொழி சொற்களும் தமிழ் மொழியில் மிக சிறந்த அளவில் உள்ளுக்குள் பாய்ந்து ரத்தத்தோடு கலந்திருக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.